கடந்த எட்டாம் திகதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டிருந்தது. இலங்கையிலும் பாராளுமன்றத்திற்குள் இந்த விடயம் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. மகளிர் தினத்தையொட்டி இந்த முறை அதிகளவாக பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கின்ற பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய உரைகளில் அதனை சிறப்பித்தெல்லாம் உரையாற்றியிருந்தார்கள். ஆனால் மகளிர் தினம் இடம்பெற்று ஒரு வார கால பகுதிக்குள் மிக கொடூரமான பாலியல் வன்முறைகள் நாட்டிலே இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக அனுராதபுர பெண் வைத்தியருக்கு இழைக்கப்பட்ட கொடூரம் தொடர்பாக எவ்வாறான நடவடிக்கைகள் அரசால் முன்னெடுக்கப்பட போகின்றது என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அவாவும் மக்களிடையே இன்னமும் நீடித்து கொண்டிருக்கின்றது. குற்றவாளி கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் பல பெண் மருத்துவர்கள் இவ்வாறு பல தூர பிரதேசங்களில் தாங்கள் பணிகளுக்கு சென்ற பொழுது எவ்வாறான இன்னல்களை எதிர்நோக்கி இருக்கின்றோம் என்பது தொடர்பாக சமூக வலைதளங்களிலே பகிர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சந்தேக நபரை நாற்பத்தி எட்டு மணி நேரம் தடுத்து வைப்பதற்கு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கைது செய்யப்பட்டிருந்த சந்தேக நபரை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். ஆஜர்படுத்திய பின்னர் நாற்பத்தி எட்டு மணி நேரம் அவரை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. மேலும் இந்த சந்தேக நபருக்கு உதவியதாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற அவருடைய சகோதரி மற்றும் இன்னும் ஒரு நபர் ஆகிய இருவரையும் வருகின்ற மார்ச் பதினேழு வரை விளக்கமறியலில் வைப்பதற்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அனுராதபுரம் தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். காவல்துறையினரின் கூற்றுப்படி சந்தேக நபரை கைது செய்வதை தவிர்க்க உதவியதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் அவருடைய சகோதரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இவ்வாறான குற்றமிழைத்த ஒருவர் இருக்கின்றார், எந்த இடத்தில் இருக்கின்றார் என்ற தகவல் தெரிந்தும் அதனை வழங்காதது இங்கு குற்றமாக முன்வைக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படுகின்ற கைத்தொலைபேசி மற்றைய நபரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த மார்ச் பத்தாம் திகதி அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பணிபுரிந்த பெண் மருத்துவர் ஒருவர் மருத்துவர்களின் குடியிருப்பில் அடையாளம் தெரியாத நபரால் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அந்த அடிப்படையில் கல்நேவ காவல்துறை மற்றும் அனுராதபுரம் காவல்துறை சிறப்பு படையினரால் புதன்கிழமை, அதாவது மார்ச் பன்னிரெண்டாம் திகதி கல்நேவவில் உள்ள காட்டு பகுதியில் மறைந்திருந்த பொழுது கூட்டு தேடுதல் நடவடிக்கையின் பொழுது, அதாவது குறித்த சந்தேக நபர் அங்கே மறைந்திருந்த பொழுது கூட்டு தேடுதல் நடவடிக்கை இடம்பெற்றது. அதன் பொழுதுதான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று விசாரணையின் போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் தாக்குதலின் போது பெண் மருத்துவரை அச்சுறுத்துவதற்கு அவர் கத்தியொன்றை பயன்படுத்தியிருந்தார். அந்த கத்தி தற்பொழுது போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கின்றது. சர்வதேச மகளிர் தினம் கடந்த மார்ச் எட்டாம் திகதி இடம்பெற்றிருந்தது. இந்த சர்வதேச மகளிர் தினம் பாராளுமன்றத்திலும் பலத்த கவனத்தை பெற்றிருந்தது. பாராளுமன்ற உறுப்பினர்களால் அது கொண்டாடப்பட்டது. இந்த சர்வதேச மகளிர் தினம் இடம்பெற்று இரண்டு தினங்களில் இடம்பெற்ற பாலியல் வன்கொடுமை சம்பவம் இலங்கை முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அடுத்த நாள் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை பாராளுமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்ததை அடுத்து நாடு முழுவதும் அந்த செய்தி காட்டு தீயாக பரவியிருந்தது. குறித்த பெண் வைத்தியர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் மர்ம நபர் ஒருவரால் கழுத்தில் கத்தி வைக்கப்பட்டு மிரட்டப்பட்டு பணி அறையில் வைத்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் மருத்துவமனையில் பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில் இருக்கக்கூடிய நிர்வாக ஓட்டைகளை அப்பட்டமாக வெளிச்சம் போட்டு காட்டியது. இந்த சம்பவம் மருத்துவ சங்கத்தினரிடையே கடும் சீற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. குற்றவாளி உடனடியாக கண்டுபிடிக்கப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து நேற்றைய தினம் பன்னிரெண்டாம் திகதி குற்றவாளி அதிரடியாக சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் காட்டு பிரதேசம் ஒன்றில் மறைந்திருந்த பொழுது கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பிறகு குறித்த பெண் வைத்தியரின் கைத்தொலைபேசியை வைத்திருந்த குற்றச்சாட்டில் இன்னும் ஒரு பெண்ணும் மற்றுமொரு நபரும் அவருக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரிலே மற்றைய நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறித்த சம்பவம் தொடர்பான செய்திகள் காட்டு தீயாய் பரவ ஆரம்பித்ததை அடுத்து தொலைதூர கிராமப்புறங்களுக்கு இடம் மாற்றம் பெற்றுச் சென்ற பல பெண் வைத்தியர்கள் இதுபோன்று தங்களுக்கு இடம்பெற்ற துர் சம்பவங்கள் குறித்தும் சமூக வலைதளங்களில் எழுத ஆரம்பித்தார்கள். அவ்வாறு இடம் மாற்றம் பெற்றுச் செல்லும் பெண் மருத்துவர்கள் எப்படி பிரதான வைத்தியசாலை கட்டிடத்தில் இருந்து தாங்கள் தங்குகின்ற இடங்கள் மிகவும் தொலைவில் அமைந்திருந்தது என்பதனை விவரித்து எழுதியிருந்தார்கள். அதோடு அவ்வாறு தொலைவில் இருக்கும் காரணத்தினால் தாங்கள் எதிர்நோக்கிய இன்னல்கள் குறித்தும் விவரித்திருந்தார்கள். மாலை வேளைகளில் எப்படி அந்த இடங்கள் வெறிச்சோடி காணப்படும் என்பதனை அவர்கள் குறிப்பிட்ட விதம் திகிலை ஏற்படுத்துவதாக இருந்தது. நோயாளர்களுக்காக அவசர நேரத்தில் பணியாற்றுவதற்கு எப்பொழுதும் ஒரு வைத்தியர் ஒன்கோல் முறையில் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அது பெரும்பாலான பெண் மருத்துவர்களுக்கு கடினமான ஒரு பணியாகவே இருக்கிறது.
கடந்த மார்ச் பதினொன்று அன்று யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை வைத்தியசாலையின் மனநல சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற வந்த ஒரு நோயாளியை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றதாக கூறப்படும் முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தனியார் துப்புரவு சேவை மூலம் பணியமர்த்தப்பட்ட அந்த சந்தேக நபர் அவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தார். மார்ச் ஏழாம் திகதி பத்தாம் வகுப்பு மாணவிகள் எட்டு பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் தொடர்பாக பாடசாலை ஒன்றைச் சேர்ந்த கணித ஆசிரியரை அரலகன்வில போலீசார் கைது செய்திருந்தார்கள். இப்படி மகளிர் தினம் இடம்பெற்று இரண்டு மூன்று தினங்களுக்குள் இவ்வாறான மோசமான பாலியல் வன்முறை சம்பவங்கள் நாட்டிலே பதிவாகி இருக்கின்றது. இது தொடர்பாக இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது என்பதுதான் தற்பொழுது மக்கள் மத்தியில் மிஞ்சி இருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இதற்கு மேலும் இவ்வாறான செய்திகள் ஊடகங்களுக்கு தீனி போடுகின்ற செய்திகளாக மாத்திரம் இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு நிலைக்கு மக்கள் வந்திருக்கின்றார்கள். ஆகவே இது குறித்து இந்த அரசாங்கம் மிக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமா என்பதுதான் தற்போதைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இதேவேளை பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டது. வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் பௌர்ணமி நாள் செயற்பாட்டு தொடர்ச்சியில் பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டல்களையும் முடிவுக்கு கொண்டுவர மௌனத்தை கலைப்போம் எனும் துணிப்பொருளில் மக்கள் கவனஈர்ப்பு ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த கவனஈர்ப்பு போராட்டமானது தந்தை செல்வா கலையரங்கு வரை சென்று மகஜர் கையளிப்போடு நிறைவுற்றிருந்தது. பெண்கள் வேலை செய்ய பாதுகாப்பான இடங்கள் என்று ஒரு காலத்தில் நம்பப்பட்ட சூழல்கள் தற்பொழுது எவ்வாறு அபாயகரமான சூழல்களாக மாறியிருக்கின்றன என்று வேலை செய்யும் பணி செய்யும் பெண்கள் ஏங்கி நிற்கின்றார்கள். நிபுணர்கள் உட்பட பெரும்பாலான இலங்கை பெண்கள் பாலியல் வன்கொடுமை மற்றும் துன்புறுத்தல் சம்பவங்களுக்கு ஆளாக நேரிடும் அபாயம் அதிகரித்து வருகின்றது. எனவே பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு புதிய அரசாங்கத்திடம் இருந்து என்ன உத்தரவாதம் உள்ளது என்ற கேள்வி தற்போது நாட்டில் உள்ள பெண்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.